வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 238வது சிபிடி கூட்டத்தில் 13/10/25 இன்றைய நிலவரம் என்ன, 100% திரும்ப பெறும் வசதி மற்றும் விஸ்வாஸ் திட்டத்துக்கு அனுமதி அப்படிங்கிறத நம்ம இந்த தலைப்பில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மத்திய அறங்காவலர் குழு அந்த சிபிடி அந்த மீட்டிங் வந்து இன்றைக்கி நம்மளுடைய வேலைவாய்ப்பு அமைச்சர் மான்சுக் மாண்டவியா அவர்களோட தலைமையில் நடக்குது. ஸோ அது 238வது சிபிடி கூட்டம் இது. இதில் இணையமைச்சர் சோபா கரந்தலாச்சே, தொழிலாளர் செயலாளர் ரமேஷ் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பிற மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் 30 கோடிக்கும் மேற்பட்ட EPF உறுப்பினர்களுக்கு வெளிப்படைத்தன்மை, செயல்திறன் மற்றும் சேவை வளங்களை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்ட புதிய போர்ட்ஃபோலியோ மேலாளர்கள் மற்றும் டிஜிட்டல் மேம்பாடுகளும் அங்கீகரிக்கப்பட்டன. எளிமைப்படுத்தப்பட்ட தாராளமயமாக்கப்பட்ட பகுதி திரும்ப பெறுதல்கள். உறுப்பினர்கள் மையமாக கொண்ட மிக முக்கியமான நடவடிக்கைகள் ஒன்றான பகுதி திரும்ப பெறுதல் விதிகளை எளிமைப்படுத்த வாரியம் ஒப்புதல் அளித்தது. 13 சிக்கலான உட்பிரிவுகளை அத்தியாவசிய தேவைகள், கல்வி, நோய், திருமணம், வீட்டு தேவைகள் மற்றும் சிறப்பு சூழ்நிலைகள் என 3 நெறிப்படுத்தப்பட்ட வகைகளாக இணைத்தது. உறுப்பினர்கள் இப்போது தகுதியான நிலுவைத் தொகையில் 100% வரை திரும்ப பெற முடியும். முக்கிய தளர்வுகளில் பின்வருவன அடங்கும். கல்வி பணத்தை திரும்ப பெறுதல் 10 முறை வரையிலும், திருமண பணத்தை திரும்ப பெறுதல் 5 முறை வரையிலும் முந்தைய கூட்டு உச்சவரம்பாக இருந்த 3இலிருந்து உயர்த்தப்பட்டுள்ளது. சீரான குறைந்தபட்ச சேவை தேவை 12 மாதங்களாக குறைக்கப்பட்டது. சிறப்பு சூழ்நிலைகளுக்கு உறுப்பினர்கள் காரணங்களை குறிப்பிடாமல் அடிக்கடி நிராகரிப்பு செய்யப்படும் கோரிக்கைகளை நிவர்த்தி செய்யாமல் விலகலாம். ஓய்வூதிய சேமிப்புகளை பாதுகாக்க உறுப்பினர் கணக்குகளில் 25% குறைந்தபட்ச இருப்பு பராமரிக்கப்படும். இது EPFOவின் தற்போதைய 8.25% விகிதத்தில் தொடர்ந்து வட்டி திரட்டப்படுவதை உறுதி செய்யும். இந்த நடவடிக்கைகள் பகுதி திரும்ப பெறுதல்களை 100% தானாக தீர்க்கவும், காகித வேலைகளை குறைக்கவும், வாழ்க்கையை எளிதாக்கவும் உதவும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். 2400 கோடி வழக்கு சுமையை தீர்க்க விஸ்வாஸ் திட்டம். மற்றொரு பெரிய சீர்திருத்தத்தில் தாமதமான PF பணம் அனுப்புதலுக்கான தண்டனை இழப்பீடுகள் தொடர்பான நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்குகளை தீர்ப்பதை நோக்கமாக கொண்ட விஸ்வாஸ் திட்டத்தை மாண்டவியா தொடங்கினார். மே 2025 நிலவரப்படி 6000க்கும் மேற்பட்ட சட்ட வழக்குகளில் 2400 கோடி அபராத இழப்பீடுகள் நிலுவையில் உள்ளதாக EPFO தெரிவித்துள்ளது. மேலும் 21,000 சாத்தியமான தகராறுகள் அதன் மின் நடவடிக்கை அமைப்பில் நிலுவையில் உள்ளன. விஸ்வாஸ் திட்டத்தின் கீழ் தண்டனை விகிதம் மாதத்திற்கு 1% குறைக்கப்பட்டுள்ளது. குறுகிய தாமதங்களுக்கு தரப்படுத்தப்பட்ட நிவாரணம் 2 மாதங்கள் வரை 0.25% மற்றும் 4 மாதங்கள் வரை 0.50%. இந்த திட்டம் 6 மாதங்களுக்கு செயல்படும். மேலும் 6 மாதங்களுக்கு நீட்டிக்கப்படலாம்.